மிக அற்புதமாக இதோ நின்று கொண்டிருக்கிறாரே 74 வயது இளைஞராக நமது பவளக்கொடி குழுவினுடைய கதாநாயகன் மதிப்பிற்குரிய மூத்தாசிரியர் அருணாசல மாமா. இவர் ஒரு அற்புதமாக புத்தகத்தை, இந்த பாடலை வடிவமைத்து பாடலை ஒழுங்குபடுத்தி ஒருங்கிணைத்து பவளக்கொடி வரலாற்று செய்திகளை உள்ளடக்கி அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு அற்புதமான எண்ணத்திலே நாம் மட்டும் கற்றுக்கொண்டு வயது 74 ஆனாலும் இந்த வயதிலே நாம் கற்றுக்கொண்டு அனைவருக்கும் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த பாடலை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். இதோ பாடினார்களே இந்துமதி, ஓவியா, சக்தி போன்ற மாணவிகள். இந்த பவளக்கொடி பல்கலைக்கழகத்திலே மூத்தா இவர் ஐயா தான் பிரின்சிபால் அவங்களுக்கெல்லாம். இந்த பள்ளியிலே பல பயின்ற மாணவிகள் அவர்கள். இதுபோல் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே பவளக்கொடி வரலாற்றுகள் செய்திகளை உள்ளடக்கிய புத்தகத்தை மிக பிரம்மாண்டமாக நமது பொருளாளர் அவர்கள் ஒரு திருவிழாவை போல் ஏற்பாடு செய்திருந்தார்கள். கோவை மாவட்டம் பல்வேறு முக்கியஸ்தர்கள் எல்லாம் வந்திருந்தார்கள். அதோடு மணமாலை நிகழ்வு என ஒரு புதிய திட்டம் ஏற்படுத்தப்பட்டது. புத்தகம் வெளியிட்டு புத்தகம் பல்வேறு நமது குழுவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வாங்கி பயின்று வருகிறார்கள். இப்பொழுது இந்த கஞ்சம்பாளையம் பகுதியிலே இந்த நிகழ்விலே நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லாம் புத்தகம் எத்தனை பேர் வாங்கியிருக்கிறீங்கன்னு தெரியல. புத்தகம் எத்தனை பேர் வாங்கியிருக்கிறீங்கன்னு சொல்லி கைதூக்கு சொன்னா நான் ஒருத்தருமே வாங்கிட்டு வேண்டாம். வாங்கிட்டியா நீ? எத்தனை பாட்டு பழகிட்டியா? பாருங்க, பொண்ணு புத்தகம் வாங்கியிருக்கிறப்பல பாடி பழகிட்டு இருக்கிற, இன்னும் 2 அரங்கேற்றத்துல பாட போறேங்கிறப்பல. ஒவ்வொருவரும் புத்தகத்தை வாங்கி கொண்டு இந்த வரலாற்று செய்திகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது நமது மூத்த ஆசிரியரினுடைய ஆசை. அதற்காக புத்தகங்கள் வெளியிடப்பட்டு நூலகங்களில், பல்வேறு நூலகங்களில் புத்தகம் செயல கொண்டு சென்றப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தை அனைவரும் வாங்கிக் கொள்ள வேண்டும், அனைவரும் இந்த வரலாற்று செய்திகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை எங்களது நிர்வாக குழுவின் சார்பில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த பவளக்கொடி வரலாற்று செய்திகளை மேலும் ஒரு மணி மகுடமாக நமது மூத்த ஆசிரியரும் ஆசிரியரிடம் பயின்ற மாணவர்கள் கார்த்தியும் ஹரிஷ் பாலனும் இணைந்து தர்ஷினிராஜ் இப்ப சொன்ன மாதிரி ரேடியோ எஃப்எம், ரெயின்போ எஃப்எம்ல அகில இந்திய வானொலி நிலையம். நம்மளாம் இப்ப டிவி வந்துருச்சு. முதல்ல பாத்தீங்கன்னா வானொலி பட்டி தான் ஆகாஷ வாணி செய்திகள் வாசிப்பதுன்ட்டு வரும். அது மாதிரி இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு 2:30 மணிக்கு நிகழ்ச்சி வந்திருக்குது. நமது ஆசிரியரினுடைய அற்புதமான ஒரு குரல், இளமையான இளம் குரல் வளத்தில நமது இளம் மாணவர்களை கொண்டு ஒரு அற்புதமான ஒரு வரலாற்றை சேர்ந்த ஒரு பதிவுகள் ரெயின்போ எஃப்எம்மில் இன்று நடந்தது. நாளையும் அதே நேரத்தில் வரவிருக்கிறது. நாளை மறுநாளும் வருகிறது. இதெல்லாம் வந்து ஒரு மேலும் ஒரு மணிமகுடம் இந்த பவளக்கொடி அறக்கட்டளைக்காக ஒரு அங்கீகாரம் கிடைத்துள்ளது. இவ்வளவு ஒரு அற்புதமான நிகழ்வுகளை நடத்தி வருகிற இந்த குழுவிலே நீங்கள் எல்லாம் இணைந்து செயல்படுத்தி மிக அற்புதமாக இந்த குழு வழிநடத்தப்பட்டு வருவதற்கு உங்களைப் போல் இருக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் தான் காரணம் என்பதை ஒவ்வொருவரின் பெயரையும் சொல்லி ஒவ்வொருவரையும் வாழ்த்த வேண்டும். குழுவின் வளர்ச்சிக்காக நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்கிறீர்கள். உங்களோடு இந்த பகுதியில் யாராச்சும் பயில வேணும்னா நீங்க கேட்டு அவங்களுக்கும் இந்த கலையை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது நமது குழுவினுடைய மூத்த ஆசிரியரினுடைய ஆசை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த குழுவிலே மிக அற்புதமாக இந்த வரலாற்று செய்திகளை உள்ளடக்கிய இந்த பவளக்கொடி இந்த குழுவை அறக்கட்டளையை வழிநடத்தி வருவதிலே நமது தலைவராகவும் மூத்த ஆசிரியராகவும் மதிப்பிற்குரிய அருணாசல மாமா அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த கஞ்சம்பாளையம் கோவில் நிர்வாகிகள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். அதே போல இந்த பவளக்கொடி அறக்கட்டளை குழுவை வழிநடத்துவதில் எங்கள் குழுவினுடைய கதாநாயகனாகவும் இந்த குழுவை வழிநடத்துவதில் மிகவும் அக்கறையோடு இந்த குழு வெகு உச்சத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும், அனைவரும் மிக அற்புதமாக இந்த குழுவினுடைய கலையை பயின்று கொள்ள வேண்டும் என்ற ஒவ்வொரு நாளும் சிந்தனையோடு இந்த குழுவை வழிநடத்தி வருகிற பவளக்கொடி குழுவினுடைய மதிப்பிற்குரிய பொருளாளர் சுப்பிரமணிய மன்னன் அவர்களுக்கும், அதே போல அவர்களோடு அவர்களுடைய துணைவியார் லட்சுமி திலகக் அவர்களுக்கும் இணைந்து சால்வை அணிவிக்கப்படுகிறது. இந்த குழுவினுடைய ஆசிரியராக பல்வேறு பல்லாயிரக்கணக்கான பேருக்கு கற்றுக் கொடுத்து இந்த குழுவை வழிநடத்துவதற்கும் மிக அற்புதமாக இந்த குழுவினுடைய பாடல் வழிகளை தேவைக்கு ஏற்றுவாறு சமூக சிந்தனைகளை கொண்டு செல்வதற்கு இந்த பாடல்களை வடிவமைத்து நம் பவளக்குடி குழுவின் ஆசிரியராக மிக அற்புதமாக செயல்பட்டு வருகிற மூத்த ஆசிரியரோடு இணைந்து இந்த குழுவை வழிநடத்துவதில் எங்களுக்கெல்லாம் பெருமை சேர்த்து வருகிற மதிப்பிற்குரிய செல்வகுமார் மாப்பிள்ளை ஆசிரியர் அவர்களுக்கு இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகிகள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். மிக அற்புதமாக செயல்பட்டு குழுவை வழிநடத்துவதில் எங்களோடு உறுதுணையாக இருக்கிற பிச்சம்பாளையம் கோமதிக்கா அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
அப்படி இங்க பாருங்க, கேமரா பாருங்க அக்கா, கேமரா.
எல்லாமே கிளாஸ்மேட்டுங்களா? பள்ளி தோழிகளா? பள்ளி தோழிகள், மிக அற்புதமான தோழிகள், மலரும் நினைவுகளாக கஞ்சம்பாளையம் கோயில்ல கோமதிக்கு நீங்களுமா? வாங்க பாருங்க, எவ்வளவு தோழிகள் பாருங்க. இந்த கும்மியாட்டத்தில் தான் எல்லாம் கண்டுபிடிக்க முடிய மாட்டிருக்குது. எங்கேயோ பறந்து விரிந்த சிட்டுக்குருவிகள் எல்லாம் ஒரு சேர இந்த கஞ்சம்பாளையம் பகுதிகளிலே பள்ளி பருவத்திலே இருக்கக்கூடிய தோழிகளாக இவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறார்களே, மிக அற்புதமான நிகழ்வு. அதே போல இந்த குழுவிலே தலைமை பயிற்சி ஆசிரியராக இருந்து எங்கெல்லாம் குழு சிறப்பாக செயல்படுகிறது என்பதற்கு அவர்களும் ஒரு உறுதுணையாக இருந்து குழுவை உருவாக்குவதிலும் வழிநடத்துவதிலும் ஆசிரியரோடும் பொருளாளரோடும் அறக்கட்டளை நிர்வாகத்தோடு சிறப்பாக எங்களோடு பணியாற்றி வருகிற அனிதா அவர்களுக்கு இந்த ஊர் பெரியவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். அதே போல இந்த குழுவினுடைய நிகழ்வுகளை இங்கே உட்கார்ந்து கிட்டத்தட்ட ஒரு 10-200 பேர் பார்க்கிறோம். கௌரவிக்கிறார்கள். நல்ல ஒரு குரல் வளத்தை கொண்டு ஒரு சிந்தனை உள்ள பாடல்களை தேர்ந்தெடுத்து வடிவமைத்து பாடக்கூடியதை இந்துமதி ஒரு கெட்டிக்காரி புள்ள எங்கள் பவளக்கொடி குழுவிற்கு அறக்கட்டளைக்கு. அதே மாதிரி சக்தி, இவர்களெல்லாம் கல்லூரி மாணவிகளாக இருந்து இந்த கலையோடு ஒன்றி இருந்து சிறப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையில் இவர்களெல்லாம் பயணித்து வருகிறார்கள். அதே போல 9ஆம் படிக்கக்கூடிய மாணவி ஓவியா அவர்கள் எங்கு நடந்தாலும் நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்துவதில் கற்று பாட வேண்டும் என்பது ரொம்ப ஆசை. ஓவியா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் நிகழ்ச்சி கஞ்சம்பாளையத்தில் நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் 2 இடங்களிலே நிகழ்ச்சி. சக்தி கலை கல்லூரி கோவையிலே நிகழ்ச்சி, மதியம் கோவையிலே நடைபெறக்கூடிய மிக பிரமாண்டமாக நடைபெறக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக நமது பவளக்கொடி குழுவினுடைய செயலாளர், மிகச்சிறப்பாக இந்த குழுவை வழிநடத்துவதிலே செயல் வீரராக இருக்கக்கூடிய செயலாளர் வரத்தோட்டம் பழனிசாமி மாமா அவர்கள் அறக்கட்டளையினுடைய செயலாளர். கோயமுத்தூர்ல சக்தி கலைக்கல்லூரி நிகழ்ச்சியை முடிச்சுக்கிட்டு நேரா அப்படியே இங்க வந்துட்டார். எல்லாம் கை தட்டுங்க. இடையில டீ கூட குடிக்கலையாம இந்த நிகழ்ச்சிக்கு இங்க வந்தாகணும்னு சொல்லி போட்டு டீ இங்க கொடுத்துருவாங்க, டீ குடிச்சுக்கலாம். அதே போல தம்பி இப்ப சொன்னீங்களே ரெயின்போ எஃப்எம்எல் பாடிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி போட்டு நேத்து தம்பி கார்த்திக் நமது அறக்கட்டளை ஆசிரியரிடம் பயின்ற மாணவன், கல்லூரி மாணவன், இப்ப சக்தி காலேஜில் போய் இப்ப கோயம்புத்தூர்ல பாடிட்டு இவங்க ரெண்டு பேருமே நேரா டைரக்டா இங்க வந்துட்டாங்க. இப்ப இவங்களுக்கு டீ கொடுத்துடலாம், டீ குடிக்காம வந்திருக்கிறீங்க ரொம்ப. அதே போல போட்டோ எடுக்கக்கூடிய நண்பர்கள், வாத்தியம் எடுக்கக்கூடிய பம்பை கலைஞர், பம்பை கலைஞர் எங்கீங்க, எந்த ஊரு? களங்கள் பாலசுப்ரமணியம், கலக்கிட்டார் களங்கள் பாலசுப்ரமணியம் அவர்கள் மிக ஒரு அற்புதமான ஒரு பம்பை இசை கலைஞர், அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல பிச்சம் போயம்பாளையம் சங்கீதா, சங்கீதா நம்ம இவனை கூப்பிடாமையே இருக்கிறாங்களாட்டுருதுன்னு பார்த்துட்டு இருக்கீங்களாட்டுருது, மறந்துட்டோம்.
நமது அற்புதமான குழு சங்கீதா அவர்கள் எங்க அடுத்த பயிற்சி எடுத்து ஆரம்பிக்கணும், இங்க நடத்தலாமா அங்க நடத்தலாமா ஒரு ஆர்வமா இருப்பாங்க சங்கீதா.
அக்கா கேமரா பாருங்க.
போயம்பாளையம், அதே போல பிச்சம்பாளையம் பகுதியில் கோமதிக்கா, பெரிய கோமதிக்கா, 3 பேரும் ஒரு பெரிய குழு. எப்பவுமே சிரிச்சுட்டு ஆடுவாங்க. ஒரு சிரிப்புக்கு சேர்ந்த ஒரு கலைஞராக சங்கீதா அவர்கள் செயல்படுகிறார்கள். அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் வாங்க, கையோடு உங்களுக்கும் போட்ட நிகழ்ச்சி நடந்திருக்கு. சிந்து அவர்களுக்கு சால்வி அணிவித்து கௌரவி, நமது மூத்த ஆசிரியர் அவர்கள் சால்வி அணிவித்து கௌரவிக்கிறார்கள். மூத்த ஆசிரியர் அவர்கள் இந்த பகுதியினுடைய ஒருங்கிணைப்பாளர்களாக இருந்து கஞ்சம்பாளையம் பகுதியில இவர்கள் எல்லாம் தான் குழுவை வழிநடத்துவதில் பொறுப்பாளர்களாக செயல்படுகிறார்கள். சிந்து அவர்கள், மோகனாம்பாள் அவர்கள், யார் அவங்க பேரு? கலையரசி அவர்கள், சுகுணா, இவர்கள் எல்லாம் தான் இந்த பகுதியிலே இந்த குழுவை வடிவமைப்பதிலும் சிறப்பாக செயல்படுத்துவதிலும் அக்கறையோடு செயல்படுத்தி வருகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் பவளக்கொடி அறக்கட்டளை நிர்வாகத்தின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அக்கா அப்படியே இங்க பாருங்க. அக்கா இங்க பாருங்க.
சுகுணா அவர்களுக்கும், இந்த அக்கா பேர் என்னங்க? மோகனாம்பாள் அக்காவா? மோகனாம்பாக்கா இல்ல பள்ளித்தொழி அந்த அக்கா சொல்லணுமில்லங்க. சந்தியா அவர்களையும் வர சொல்றோம். சுகுணா அவர்களுக்கு சால்வி அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. சந்தியா அவர்கள் இந்த பகுதியைச் சேர்ந்த சந்தியா இருக்கிறீங்களா? வாங்க. இவர்களோடு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் சால்வை அணிவித்ததாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் பவளக்கொடி நிர்வாகத்தின் சார்பில் எல்லாருக்குமே சால்வை போட்டுறதும் எல்லாம் ஏற்றுக்கணும். நேரம் பத்தாது. அதனால இந்த ஊர் பெரியவர்கள் அனைவருக்கும் எங்களது பவளக்கொடி கும்மியாட்ட குழுவின் சார்பில், அறக்கட்டளையின் சார்பிலும் மிகச்சிறப்பான ஏற்பாடு செய்துள்ளீர்கள். இந்த பகுதியினுடைய இளைஞர்கள், பெரியவர்கள், அதே போல மகளிர் அணியினர், உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது பவளக்கொடி அறக்கட்டளையின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்ம பாடுதான் அவரால் பேச முடியாது இல்லையேன்னு அந்த அளவுக்கு அருமையா பேசுவாங்க. அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
அப்படியே இங்க பாருங்க. நான் கேமரா பாருங்க.
Hello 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 hello. Pavalakkodi குழுவில் ஒரு அற்புதமான நிகழ்வு. ஆடிட்டர், வக்கீல், டாக்டர் என எல்லாருமே ஒரு சேர்ந்த கலையை கற்றுக்கிறாங்க. இந்த பொண்ணு பிரபா அவர்கள் ஒரு அட்வொகேட்டா இருக்கிறாங்களாமா. மிக அற்புதமான நிகழ்வு. பிரபா அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. நிகழ்வு தொடங்குகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.